அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த கடற்படை முகாம் இதிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது கடத்தொழிலுக்கு, கடத்தொழிலாளர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு பாரிய இடைஞ்சலாகவும்.
அவையண்ட சம்மதம் இல்லாமல் அளக்கிறன்றது உங்களோட ரூல்ஸ்லும் இல்லை தானே?
வீடு செய்து சுவீகரிக்கிறதுக்கான நடவடிக்கை என்று சொன்னால் அதற்கான அர்த்தம் என்ன?
உறுதிகளை உறுதிகளை பறித்து கொண்டு ஒரு பக்கம் உறுதி கொடுக்கிற மாதிரி காட்டுற, ஒரு பக்கம் உறுதியை பறிக்கிறேன்.
அப்ப அரசியலுக்காகத்தான் இந்த வேலை நடக்குதா? பரபரப்பு அரசியலுக்காக.
திருவடி சுழிபுரம் திருவடி நிலையத்துக்கிட்ட இந்த காணி அளக்கிறதுக்கு வந்தவைகள் உங்களோட ஆஃபீஸர்ஸ். இந்த மக்கள் திரண்டு அதை மறிச்சிருக்கு.
அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தரால் எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது.
Tamil மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம்.
சிறிய ஒரு இராணுவத்தின் சோதனை சாவடி நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அந்த அந்த நிலையத்துக்கு
எங்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் வகையில் ஒரு பக்கமாக காணிகளை சுவீகரித்து சுவீகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் வந்து பொன்னம்பலம் சிவரூபன். எனது பேரனாரின் பேரில் உள்ள காணி வந்து இதில் ஒரு நாற்பது பரப்பு காணி இருக்கிறது. அந்த காணியில் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த வாகுதரக்கம் அதில் ஒரு சிறிய ஒரு இராணுவத்தின் சோதனை சாவடி நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அந்த அந்த நிலையத்துக்கு நிலத்தை தருமாறு, ஒரு நாலு பரப்பு நிலத்தை தருமாறு அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள். நான் அதற்கு எனது பாரம்பரிய பரம்பரையான காணியை நான் விற்குவதற்கு சம்மதம் இல்லை என்றதை தெரிவித்திருக்கின்றேன். இன்று அளக்க வந்த இடத்தில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அளப்பதற்கு சம்மதம் இல்லை என்பதை தெரிவித்திருக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், பலர் தங்கள் காணிகளை பார்க்க பார்வையிட.
வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, இன்று திருவடி நிலையில் சுழிபுரத்தில் உள்ள திருவடி நிலையிலே மிகவும் அருகாமையில் உள்ள நான்கு நாற்பது பரப்பு காணியிலே நான்கு பரப்பு காணிகளை அக்போ என்று சொல்லப்படுகின்ற கடற்படை தளத்திற்காக சுவீகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அதை பொதுமக்களும் Tamil தேசிய மக்கள் முன்னணியுமாக சேர்ந்து தடுத்து நிறுத்தியுள்ளோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். காரணம் என்னென்று கேட்டால், ஒருபுறம் அரசியலுக்காக ஜனாதிபதி அவர்கள் இங்கே காணிகளுக்கான உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார், ஜனாதிபதி தனது வெற்றியை கருத்தில் கொண்டு. ஆனால் மறுபுறமாக எங்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் வகையில் ஒரு பக்கமாக காணிகளை சுவீகரித்து சுவீகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்த நடவடிக்கைகளுக்கு நாம் மிகவும் விழிப்பாக இருந்து எங்கள் கண்டனத்தை தெரிவித்து அவர்களை அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் செய்வதற்கு மக்களின் ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றோம். எப்பொழுதும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்கள் தாயகம் பறிபோவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ஐயா ஐயா ஐயா
ஆ சொல்றீங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் வாங்க.
நாங்கள் இந்த இடத்துல இருந்து விலகி போகிறது உங்களுக்கும் நல்லா எங்களுக்கும் நல்லா.
மூலம் பிரச்சனை இல்லை. மூலம் தந்தால்தான் நாங்கள் எதுவும் செய்யலாம்.
எழுத்து மூலம் நேற்றே அவர் கொடுத்துட்டார். நாங்கள் வேணுமெண்டா திரும்பவும் ஒருக்கா தாரோம். அங்க அண்ணா நீங்க நேற்று கொடுத்துட்டீங்களா? நேற்றே கொடுத்துட்டார் காணி உரிமையாளர்.
யூஎஸ் வந்துட்டா
சொல்லுங்க இருக்கிறார்.
ஜிஎஸ்
உங்களை தான் கூப்பிட்றேன்.
ஜிஎஸ் உள்ளுக்குள்ள நிற்கிறார். ஜிஎஸ் வார
காட்டுப்படத்தின் கடற்கரை பிரதேசம் கடற்கரையும் காட்டலாம்.
தெரியும்.
ஆ ரைட்.
சரி,
இரவு வந்து ஒரு நாள் நெருக்கல்
பெரிய சிக்கல்.
மிரட்டமாக போட்டு போட்டு வரேன்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு Tamil மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள்.
இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், Tamil மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே Tamil மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று எட்டு மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம். எமது அழைப்பை ஏற்று இங்கே திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், Tamil தேசிய பற்றாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எத்தனை பேருக்கு சொந்தமான எவ்வளோ பேர் ஏக்கர் காணி?
ஐந்தாறு பேருக்கும் அதிகமான நபர்களுக்கு சொந்தமான காணிகளை சுவீகரிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் ஒருவருக்கு மாத்திரம்தான் கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
எவ்வளோ ஏக்கர் காணி?
நாற்பது பரப்பு காணி.
நாற்பது பரப்பு காணி. நன்றியா.
இன்றைய தினம் திருவடிநிலை காட்டுப்புலம் எல்லையோடு இருக்கிற Srilanka கடற்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற நாலு பிறப்பு காணிகளை கடற்படையினருடைய தேவைக்காக அளவீடு செய்வதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த முயற்சிகளுக்கு எதிராக இன்றைய தினம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த கடற்படை முகாம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த கடற்படை முகாம் இதிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது கடத்தொழிலுக்கு, கடத்தொழிலாளர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு பாரிய இடைஞ்சலாகவும் அமைந்திருக்கின்றது. இவ்வளவு கடற்படையினர் குடாநாட்டை சுற்றி இருக்கின்ற போதும் கூட வெளியிலிருந்து வருகின்ற போதைப்பொருள் கடத்தல்கள் என்பது எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சுதந்திரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் இருக்கிறது. இந்த கடற்படையினருக்கு தெரியாமல் இந்த கடத்தல்கள் நடைபெற முடியாது. அப்படி என்றால் சொன்னால் இவர்களுக்கு அந்த அதிலே உடந்தை இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. இந்த சமூகத்தினுடைய சீரழிவு செயல்பாடுகள் அனைத்தும் இவர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கிற பொழுதுதான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே சமூகத்துக்கு இடையூறாக, கடத்தொழிலுக்கு இடையூறாக, மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற கடற்படை முகாம் மூடப்பட்டு அது அந்த இடங்களிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். இங்கே இந்த இதில் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வேலியோரமாக முள்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்திலே போடப்பட்ட முட்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. இது இதனால் இந்த பகுதியால் பயணம் செய்கின்ற மீனவர்களுக்கு ஒரு பாரிய இடையூறு. அவர்கள் வலைகளை கொண்டு செல்கின்ற பொழுதும் கொண்டு வருகின்ற பொழுதும் அந்த முள்கம்பி எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. கரல் ஏறி இருக்கின்றது. அதிலிருந்து விழுகின்ற இரு துண்டுகள் கூட வந்து மீனவர்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக மாறலாம். ஆகவே இங்கே மக்களுடைய நலன் என்பது சிறிதும் கருத்தில் கொள்ளப்படாமல் ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு அதை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு ஒரு அச்சம் பெறக்கூடிய வகையில் நீங்கள் எங்களுடைய அடிமைகள் தான், நீங்கள் எப்பொழுதும் அஞ்சி ஒடுங்கி எங்களுக்கு பயந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதாகத்தான் இந்த முகாமினுடைய அமைப்பே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாம் மட்டுமல்ல, இந்த குடாநாட்டிலே தமிழர்களுடைய வாழ்விடங்களை ஆக்கிரமித்து நிறுவப்பட்டிருக்கின்ற சகல ஆயுதப்படை முகாம்களும் மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
வணக்கம்.
ஆ என்ன செய்வோம்?
மக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். என்ன செய்யறது? உரிமையாளர்கள் அளக்க விட இல்லை.
நாங்கள் கடமையை செய்ய வேணும்.
சரி, உங்களோட கடமையை நாங்கள் இடையூறு விளைவிக்கவில்லை. ஆனால் மக்கள் காணியை அளக்கிறது
மக்களோட எதிர்ப்பை மீறி நீங்கள் கடமையை செய்யலாதானே? சட்ட ரீதியான கடமைகளைத்தான் உத்தரவுகளைத்தான் நீங்களும் பின்பற்றணும். சட்ட ரீதியற்ற விஷயங்களை நீங்கள் பின்பற்றணும் இல்லை.
எங்களுக்கு எழுத்து மூலம்தான் அறிவித்தல் தரப்பட்டிருக்குது. காணி அளவீட்டுக்கு வந்து அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தரால் எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதை நாங்கள் நிறைவேற்றணும் என்றால், நிறைவேற்றாமல் விடுறோம் நீங்கள் எதிர்ப்பண்டதை நாங்கள் வாயால் சொல்ல முடியாது. காணி உரிமையாளர் எதிர்ப்பண்டு கடிதம் தந்திருக்கிறார். ஆனால்
கடிதம் காணும் தானே அந்த கடிதம்? அவற்றை சம்மதத்தை மீறி நீங்கள் அழைக்கலாதானே?
கொண்டு இதில் எழுதி கொடுப்போம்.
அவனை திருப்ப நீங்கள் நேற்று கொடுத்ததில் ஒரு கொப்பி வச்சிருக்கிறீங்களே, அப்போ தான்.
எழுதி கொடுத்தோம்.
நாங்களும் மக்கள் பிரதிநிதிகளும் நின்று தான் அதை மறிச்சோன்னு சொல்லி நாங்களும் சைன் பண்ணிடுவோம்.
சைன் பண்ணி கொடுத்தா நல்ல அவைக்கு பாருங்க.
அவைகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அவைகள் அளக்க வந்தவைகள் அவைகளுக்கு
பதில் சொல்ல தானே வேணும்.
உங்களோட டியூட்டிக்கு இடையூறு இல்லை, நீங்கள் அப்படி யோசிக்க தேவையில்லை. ஆனால் எங்கட உங்களுக்கும் விளங்கும் தானே, இது மக்கள்கிட்ட காணி, மக்கள்கிட்ட காணியை இராணுவத்துக்கு கட்டாயப்படுத்தி அளக்கிறது அல்ல அவையண்ட சம்மதம் இல்லாமல் அளக்கிறதுன்றது உங்களோட ரூல்ஸ்லும் இல்லை தானே. நீங்கள் அதை கேட்டிருக்கிறீங்க. ஆகவே அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. மக்கள் பிரதிநிதிகள் உட்பட எல்லா மக்களும் திரண்டு அதை மறைச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அதை அப்படியே நிறுத்தி வையுங்கோ. அப்புறம் மிச்சம் க சம்பந்தப்பட்ட தரப்போட கதைச்சொரு முடிவுக்கு வருவோம்.
இல்லை, ஜனாதிபதி வந்து இங்கே ஒரு பக்கத்தால் உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கால இருக்கிற காணிகளை அளவீடு செய்து சுவீகரிக்கிறதுக்கான நடவடிக்கை என்று சொன்னால் அதற்கான அர்த்தம் என்ன?
உறுதிகளை உறுதிகளை பறிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் உறுதி கொடுக்கிற மாதிரி காட்டுற, ஒரு பக்கம் உறுதியை பறிக்கிறேன்.
அப்போ அரசியலுக்காகத்தான் இந்த வேலை நடக்குதா? பரபரப்பு அரசியலுக்காக.
சரி, நான் அப்போ எங்கட மேலதிகாரியோட கதைச்சு இது இந்த மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கிறன்றத நான் எங்களோட மேலதிகாரியோட சொல்லிக்கிறேன்.
சார், இல்லை, அந்த கடிதம் கொடுத்தோம்.
இல்லை, இது தொடர்ந்து வரும் நாட்கள் அந்த
இன்றையோடு நீங்கள் நிப்பாட்டுறீங்களா இல்லை நாங்கள் தொடர்ந்து நாளைக்கு போ போராடுவோமா?
நாளைக்கு வருவீங்களோ?
அதான் எங்களோட மே இப்போ தந்த கடிதத்தை நாங்கள் எங்களோட மேலதிகாரிகிட்ட சமர்ப்பிப்போம்.
ம் ஆறு ஆஃபீஸர் உங்களுக்கு மேலே
அவியல் எங்களோட சூப்பரிண்டென்ட் ஆஃப் சேவியர்
இங்கே யாழ்ப்பாணமா இல்லை
ஓ திருநெல்வேலியில் இருக்குங்கிற பிரதேச நில காரியாலயம் திருநெல்வேலி பிரேமதாஸ்.
என்ன பேர்? என்ன பேர் அவர்?
என்னது அந்த கீரிமலை கீரிமலை அன்னைக்கு
நம்பர் எதுவும் தருவீங்களா?
ஆஃபீஸ் நம்பர்
அப்படித்தான். அப்புறம் அடுத்த நாளும் அந்த ரெண்டாம் நாள் மூணாம் நாள் விட்டாங்க. அந்த தொடர்ந்து ஒரு கிழமை என்று கூட இருக்குது.
ஆஃபீஸ் நம்பர்
அப்போ அவங்க
ஆஃபீஸ் நம்பர்
Note two one.
ம்
இல்லை, அதுக்கு முன்னுக்கு தான், அதுக்கு முன்னுக்கு. Nought two one two two zero five
நான் அவர் நம்பர் மொபைல் இருக்கு, நான் எடுக்கிறேன்னு பாருங்க. சொல்லுங்கள் தம்பி. Nought nought two oh two zero five double two பேசலாமா?
nought two one two zero five double two one two.
ஓ, நான் இப்போ உங்களோட மொபைலுக்கு எடுத்தேன்னா போக முடியல. நாங்கள் இந்த வட்டுக்கோட்டையில் திருவடி சுழிபுரம் திருவடி நிலையத்துக்கிட்ட இந்த காணி அளக்கிறதுக்கு வந்தவைகள் உங்களோட ஆஃபீஸர்ஸ். இந்த மக்கள் திரண்டு அதை மறைச்சிருக்கணும், தங்களோட காணியை அளக்க வேணாம் என்றும் தகவல் கொடுத்துருக்கணும் எழுத்து மூலமாக. ஓ, அப்போ அதை ஒரு கால் நிறுத்தி நீங்கள் பிறகு நாங்கள் உரிய முறைப்படி அதுகளை நீங்களும் ஒருக்கா பார்த்து செய்கிற நல்ல இல்லை. ஏன் இப்போ அதை எதிர்ப்புக்கு மத்தியில் அப்போ அவர் சொன்னார் உங்களோட கதைக்கு தான் சொல்ல வேணும் என்று.
හලෝ.
சரி சரி, நல்லது நல்லது.
ඔව් ඔව් අපි ඇවිල්ලා ඉන්නවා මෙතන. මේ මිනිස්සු එන්න දෙන්න මේ ඇතුළට මාපාරේම අපි නවත්තලා ඉන්නේ.
விளங்குது விளங்குது. ஆமாம், விளங்குது, நீங்கள் சொல்கிற விளங்குது.
ඔව්, ඇතුළට එන්න දෙන්න මේ අපේ වාහනේ නවත්තලා මේ ජී එස් ඔක්කොම ඉන්නවා. මේ අපේ ඔෆිස් කට්ටිය ඔක්කොම ඉන්නවා.
சரி சரி, ஒரு கால் கொஞ்சம்
කවුරුත් යන්න දෙන්න ඇතුළට.
சரி, திருப்பி அவை வரட்டுமா? நீங்கள் தானே கேட்கணும், நான் சொல்லக்கூடாது வந்து அது பிரச்சனை இல்லையான்னு தான் கதைக்கிறவன்.
நாங்கள்
போய் கதைச்சு போட்டு தான் முடிவு சம்பந்தமாக பிற்பவும் நாங்கள் வர வேண்டால்
அறிவித்தலவே கொடுத்தீங்க தலைமுறை.
பல எங்கட சட்டத்தின்படி நாங்கள் எல்லாருக்கும் அறிவிச்சு வார திகதியை வந்து எல்லாருக்கும் அறிவிச்சு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
சரி சரி ஐயா, சரி சரி ஐயா, நன்றி நன்றி, மிக்க நன்றி.
ஹலோ ஹலோ, ஓ நினைக்கிறேன். முடிஞ்சு முடிஞ்சு எல்லாம் பேசினேன்.